ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக ரோபோ சங்கர் இறந்ததை பார்த்தோம். அவர் இறந்த பிறகும் ஜென்ரலாக வந்து இறந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்கள பற்றி பேசுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போவும் அவரை பற்றி பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய மரணத்தின் பொழுது நடந்த ஒரு நிகழ்வு. அவருடைய மனைவி அவருடைய பாடி எடுக்கும் பொழுது டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மரணத்துக்குன்னு ஒரு மேளம் போடுவாங்களே, அந்த மேளம் கேட்டாலே டான்ஸ் ஆடுவாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த டான்ஸ் ஆடுறவங்களுக்கு அதை கேட்டால் ஆடணும்னு தோணும். ஸோ இவங்க ஆடினாங்க. அது எல்லோருக்கும் வந்து இது என்ன, இது வயசான தாத்தா பாட்டி இறந்தால் பேரன்கள் சந்தோஷமாக ஆடி பார்த்துருக்குறேன். ஒரு 46 வயசு கணவன் இளம் வயதில் இறந்ததை ஒரு மனைவி ஆடுறதை இப்போ தான் நான் பார்க்குறேன், இது என்னன்னே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு ஒரு சிலரும், ஒரு சிலர் இல்லைங்க அவங்களுடைய வலியை தான் அப்படி பண்ணுறாங்க, இது வந்து சைக்காலஜிக்கலாக அது வந்து மாறும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொரு விஷயம் வந்து, இது மரணத்தையும் கொண்டாடுற ஒரே மதம் இந்து மதம் தான். ஸோ இந்து மதத்தின் வழிப்படி அவங்க வழி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். இன்னொருத்தவங்க வந்து அது அவருடைய ஆசை, மனைவி ஆடுறத ரசித்து ஆக்சுவலாக அவங்க டான்ஸை பார்த்து தான் அவர் காதலிக்கவே செஞ்சார், கல்யாணம் பண்ணார். அதனால் அவங்க ஆட சொல்லி ரசிச்சுட்டு இருப்பார். ஸோ அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கடைசி நடனம் உனக்காக நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆடவே செய்வாங்க அப்படின்ட்டு ஒரு சகோதரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே ஏன் ஆடினாங்க அப்படிங்கிறது ரோபோ சங்கருடைய மனைவிக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். மேபி அவங்க இல்லை, இப்போ ஒரு கணவன் இறந்துட்டாங்கன்னும் போது உடனடியாக அடுத்து நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தோணும் மனைவிக்கு. அதுவும் கணவன் மட்டுமே சம்பாதிக்கிற குடும்பத்தில் இருக்கிறாங்க, இவங்க சம்பாதிக்கிறாங்களான்னு தெரியல. அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு பயம் வரும், எல்லாமே வரும் இந்த கால சூழ்நிலையில். ஸோ அவங்களுக்கு மகனும் இல்லை, மகள் தான் இருக்கிறாங்க இல்லையா. ஆனால் என்னென்னா, அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லும் பொழுது, ஒருவேளை ரோபோ சங்கர் நீங்கள் கல்யாணம் பண்ணலன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ரொம்ப முக்கியமான கேள்வி மற்றும் பதில் இப்போ இந்த சர்ச்சைக்கு. ஏன்னா இதற்கான பதில் அங்கே இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்ன பண்ணியிருப்பேன், யாரையாவது கல்யாணம் பண்ணிவிட்டு 2 குட்டி போட்டு எங்கேயாவது ஒரு அசிஸ்டண்ட்டு டான்ஸ் மாஸ்டராக இருந்திருப்பேன், அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபராக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி ரோபோ சங்கர் வந்து ஆன்ட்டு ஒரு மாதிரி நக்கலாக சைகையெல்லாம் பண்ணி காட்டினார். ஏதோ அவர் பின்னாடி பண்ணுறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, ஏம்மா நீ இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பேன், நான் பாட்டுக்கு சாதாரணமாக எனக்கு அட்ரஸே இல்லாமல் இருந்திருப்பேன்னு நான் சொன்னேன். ஆனால் நீ என்னன்னா பெரும் நாங்கள் அப்படியே கொரியோகிராஃபராக இருப்போம் அப்படி இருப்பேன் அப்படின்ட்டு அவரை நக்கல் அடிச்சார். அப்போ அவங்க சொன்னாங்க, ஏன்ப்பா நான் உண்மையிலே கோரியோகிராஃபர் தான், நான் அதுக்கு முன்னாடி கோரியோகிராஃபர் தான் நான் இருந்தேன், அதை தான் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அந்த இன்டர்வியூ வந்து அந்த ஒரு இன்டர்வியூ தான் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நான் பார்த்தது. ஆனால் அதுலேயே அந்த சகோதரியுடைய தனித்தன்மை வெளிப்பட்டது. என்ன அப்படின்னா, இங்கே கணவனுடைய ஈகோ இடிக்குதுன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஆனால் அப்போவே சொல்லும்போதே கூட கோரியோகிராஃபராக இருந்திருப்பேன், இப்போ மாதிரி அப்படி கெத்தாக நெஞ்சு நிமித்திட்டு ரோபோசங்கருடைய மனைவின்னு சொல்லியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ அவருடைய ஈகோ ஹர்ட் ஆகக்கூடாதுன்றதில் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரே இப்படி கேட்கும்பொழுது, சரிப்பா நீ மறுபடியும் கேளுப்பா, நான் வந்து சாதாரணமாக இருந்திருப்பேங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அதே ரோபோசங்கர் அவர்களும் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அப்போ நான் லவ் பண்ணும்பொழுது நான் அப்போ வந்து மிஸ்டர் தமிழ்நாடு, மிஸ்டர் மதுரை, என்னுடைய எய்மெல்லாம் அடுத்தது மிஸ்டர் இந்தியா ஆகணும், இதாகணும், அது ஆகணும்னு நான் சொல்லியிருக்கலாம்ல, நான் அப்படியே சொன்னேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா மறுபடியும் கேளுப்பா அப்படின்ட்டு அவங்க மறுபடியும் பணிவாக பதில் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, ஏன் நீயும் சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு அவங்க சொல்லலை. அதாவது அவங்க ஆக்சுவலாக வந்து வாங்க போங்கன்னு கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பேட்டியிலே வந்து வாப்போ வாப்பா போப்பா இப்படி தான் பேசுகிறாங்க. ஆனாலும் அதுக்காக டாமினேட் பண்ணுற கேரக்டர் கிடையாது, டாமினேட் பண்ணுற மனைவி கிடையாது அவங்க அப்படிங்கிறது அந்த டக்குன்னு அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிறதுல தெரியுது. ஸோ இந்த விசேஷத்தன்மை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோலையுமே ஹைலைட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ ரோபோ சங்கர் அவர்கள் வந்து ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்போ ஒழுங்காக தூக்கம் இருந்திருக்காது. அப்போ ஜென்ரலாகவே ஒரு டெத்து வீட்டில் நடந்தாலே தூக்கம் இருக்காது இல்லையா? ஸோ அது ப்ளஸ் ஒரு வாரம் தூக்கம் இல்லாதது, அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஆழ் மனசில் இருக்கலாம் நம்மளை அறியாமல் வளர ஆரம்பிப்போம். அப்போ இவங்களுக்கு வந்து கணவன் இறந்துட்டார், அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னும்போது அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது கோரியோகிராஃபர். ஸோ அதை பண்ணணும்னு அவங்க நினச்சி இருந்திருக்கலாம்.
அது நினைக்கிறது அவங்கள அறியாமல் அந்த மியூசிக்கு போட்டோடனே அவங்க ஆட ஆரம்பிச்சிருக்கலாம். மேபி நடுவில் அவங்க உணர்ந்திருக்கலாம், பட் இருந்தாலும் சரி ஆட ஆரம்பிச்சாச்சுன்னு கூட ஆடி இருக்கலாம். ஆனால் இதில் மேபி நல்லது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அவங்க கணவனும் பிரபலமானவர். ஸோ அதனால் எப்போவுமே வந்து அந்த துறையில் வந்து அவங்கள அரவணைக்க ட்ரை பண்ணுவாங்க, வேலை கொடுக்கணும் ஏதாவதுன்ட்டு. ஸோ அப்போ இந்த டேலண்ட்டை பார்த்துட்டு இவங்களை கோரியோகிராஃபராக மாற்றுறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த டான்ஸ். ஆனால் அவங்க கூட 4-5 சகோதரிகளாக இருந்தாங்க. அது எப்படி அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருமே டான்ஸராக இருக்கிறாங்கன்றது ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க பூவெல்லாம் வைக்கிறாங்க, அது சடங்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கணவன் இறந்தால் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்பா எனக்கு அலங்காரம் பண்ணுறாங்கப்பா அப்படின்லாம் ரோபோ சங்கர் உடம்பை பார்த்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பின்னாடி இருக்கிறவங்களாம் அழுகுறாங்க. ஏன்னா அந்த நேரம் ஒரு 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 விதமான ஒரு மனம் கலங்கிய ஒரு நிலைக்கு இல்லையா, மனநிலை பாதிக்கப்படுற ஒரு நிலைக்கு கூட நிறைய பேர் போயிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் வந்து நமக்கு வந்து வரலாறு புஸ்தகத்தில் தவறாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. கணவன் இறந்தால் மனைவியை பிடிச்சி அந்த எரியிற நெருப்பில் தள்ளிடுவாங்க. ஆக்சுவலாக தள்ளுறது கிடையாது, அவங்க தாங்க முடியாமல் போய் விழுந்துருவாங்க. அப்படி இருந்தது அது. ஸோ இன்னை வரைக்கும் லவ் ஃபெயிலியரானால் ஆணும் சரி பெண்ணும் சரி தற்கொலை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். யாரும் அவங்கள பிடிச்சி தள்ளுறது கிடையாது. அதை தைரியம்னும் சொல்லலாம், பலகீனம்னும் சொல்லலாம். ஏன்னா ஒரு எரியிற நெருப்பில் போய் விழுறது வந்து தைரியமும் வேணும். ஆனால் அது ஒரு பலகீனத்தினாலேயும் நடக்குது இல்லையா, அவங்கள மறக்க முடியாததுனாலேயும் நடக்குது. ஸோ கணவன் இறந்த துக்கம் இல்லாமல் இந்த அம்மா பாட்டுக்கு ஆடுது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்கன்னு தான் நிறைய பேர் அது அவங்க இஷ்டம், அவங்களுக்கு இல்லாத வழி அவங்களுக்கு இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் என்னென்னா, கணவன் இறந்தால் மனைவி ஆடுறது தப்புன்னு தெரிஞ்சவங்களுக்கு கணவன் இறந்தால் கறிமீன் சாப்பிட்றது தப்பு கிடையாதா இல்லையா? எந்த டெத்து வந்தாலும் எல்லா இந்து மதம் உட்பட எல்லா மதத்துலையுமே வந்து, அதாவது கறிமீன் சாப்பிட்ற இந்துக்கள் வந்து அன்னைக்கோ அடுத்த நாளோ வந்து ஆக்சுவலாக பணத்தை சுடுகாட்டில் புதைச்சிட்டு வந்த உடனே கறி விருந்து சாப்பிடுவாங்க. அப்போ இது தப்பாக தெரியலையா? ஸோ பெண்கள் வந்து இந்த கோபத்தை வெளிப்படுத்துறது, கவலையை வெளிப்படுத்துறது, இது எல்லாமே ஆண்களை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கிறது வந்து ஆச்சரியமாக இருக்கும். அந்த பெண்கள் சாமி வந்து ஆடும்பொழுது கூட அது ஒரு மாதிரி இப்படி வச்சுட்டு ஊன்னுவாங்க. அதே மாதிரி தான் ஆக்சுவலாக ரோபோ சங்கருடைய மனைவியும் அந்த ஆடும்போது நடுவில் அதை பண்ணாங்க. அந்த அந்த ஒரு டென்ஷனை பெண்கள் ரிலீஸ் பண்ணுற விதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நமக்கே எப்படி இருக்குதுன்னா, அவங்க கூடவே வாழ்ந்தவங்க அவங்க மனைவிக்கு அது எவ்வளோ துக்கம் இருக்கும், அவங்க என்ன துக்கம் இல்லாமலா இருந்தாங்க அப்படின்னாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, அவங்க ஏன் துக்கமாக இருக்கணும்? இல்லை, இப்போ அங்கே போய் துக்கப்படாதீங்கன்னு ஆறுதல் தான் சொல்கிறீங்க, அவங்க துக்கப்படாமல் இருக்கிறது ஏன் அப்போ பிடிக்க மாட்டேங்குது? ஸோ இது அழகாக வந்து காதல் கோட்டை டைரக்டர் அகத்தியன் அவர்களை வந்து விடுகதைன்ற படத்தில் இந்த சுச்சுவேஷனை அட்ரஸ் பண்ணியிருப்பார். அந்த ஹீரோயின் நீனாவுடைய தந்தை இறந்துடுவாங்க. அவங்க காலேஜ் படிப்பாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக காலேஜுக்கு போவாங்க. எல்லோரும், நம்ம அப்பா இறந்துட்டார், நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்ட, உனக்கு துக்கம் இல்லையா, துக்கம் இல்லையா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லையே மேடம் அப்படின்றாங்க. அவங்களே சொல்லி சொல்லி எல்லோரும் அழ வைக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக இயற்கையாகவே இப்போ வந்து நாம் ஈரான், பாலஸ்தீன், உக்ரைன் இங்கெல்லாம் அவங்க அனுபவிக்கக்கூடிய கொடுமை இருக்குது இல்லையா? ஆனால் நாம் கற்பனை பண்ணுற மாதிரி அங்கே இருக்காது. நம்மளால் அதை உணர முடியாது. ஏன்னா ஐயோ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்றோம். கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு வரும். அது ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆச்சரியம் மரணம் நடக்கும்பொழுதும் இருக்கும். அது எவ்வளோ நெருங்கியவராக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், குழந்தையாகவே கூட இருக்கட்டும், அந்த நேரம் ஷாக்காக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அப்படி அப்படி ஒரு அமைதி வரும், ஆச்சரியமாக இருக்கும். அந்த நேரம் அழுவாங்க, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அழுவாங்க, அவ்வளோதான். டக்குன்னு பார்த்தா மனம் அமைதியாகும். எப்படி அது அமைதியாகுதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவங்க அந்த முகத்தை, இறந்தவர்கள் முகத்தை பார்த்தா கூட ஒன்றும் ஆகாது. புதுசாக வந்து பார்க்குறவங்க கூட அழுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு அது அழுகை வராது. அதுக்கப்புறம் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நினச்சி அழுகிறது வேறு. ஆனால் அந்த நேரம் அவங்களுக்குள்ள ஒரு அமைதி சக்தி வரும். அது அது எப்படி நடக்குது அப்படிங்கிறதே தெரியாது. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அது கடவுளுடைய அற்புதம் தான் சொல்லணும். ஸோ இதை வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த சிங்கம் வந்து ஒரு விலங்கை சாப்பிடுது அப்படின்னா, மானு எதையோ ஒன்று, ஃபஸ்ட்டு அது தப்பிச்சு போக முயற்சி பண்ணும் இல்லையா? ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு அது கடிக்கும் பொழுது அதுவே ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும் இது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்தை வந்து பாம்பு தவளையை முழுங்கும்போது பார்க்கலாம். அந்த பாம்பு வந்து ஃபஸ்ட்டு அந்த காலை எங்கேயோ தான் பிடிக்கும், பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கும். ஆனால் அது நினச்சா தப்பிச்சு போகலாம். ஆனால் அது கம்முன்னே இருக்கும், ஓன்னு சவுண்டு போடுமே தவிர அது தப்பிச்சு போகாது. அது ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் யாராவது அந்த பாம்பை போட்டு கல்லை எடுத்து எறிகிறாங்கன்னும் பொழுது அப்போ ஸ்லைட்டாக அது வாயை லூஸ் பண்ணும், அப்போ டக்குன்னு எகிரி குதிச்சு போயிடும். இப்படி பண்ணது ஏன் அப்போ போகலை அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதாவது கணவன் இறந்தால் கதறி அழுறதை பார்த்துருக்குறோம், இல்லை சிலர் மௌனமாக இருப்பாங்க. இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுலாம் நான் பார்த்ததே இல்லை அப்படியெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
இப்போ மேபி அது உண்மைதான். ஆனால் எப்பவுமே அப்படி கிடையாது. ஒரு காலம் இருந்தது, கணவன் இறந்த பொழுது மனைவி ஆடுவாங்க. ஒரே ஒரு வித்தியாசம், இப்போ ரோபோசங்கருடைய மனைவி ஆடினாங்க, உடம்பு ஆடினாலும் மனம் வந்து ஆனந்தமாக கிடையாது இல்லையா? ஆனால் உண்மையிலே ஆனந்தமாக ஆடினாங்க ஒரு காலத்தில். எல்லா மனைவிகளும், மனைவி மட்டும் இல்லை குழந்தையும் ஆடும். ஆனால் வயசாகி தான் இறப்பாங்க. கொஞ்சம் நஞ்சம் வயசு இல்லை, 150 வயது அப்போ இறப்பாங்க. அதுக்கு முன்னாடி இறக்கவே மாட்டாங்க யாரும். அப்படி ஒரு காலம் இருந்தது. சராசரி ஆயுள் மனிதனுக்கு 150ஆக இருந்தது. அப்போ கணவன் இறக்கும்போது மனைவி ஜாலியாக ஆடுவாங்க. 150 வயதில் இருக்கும்போது மனைவி என்ன பாட்டியால் இருக்கும், எப்படி ஆடுன்றீங்களா? நாம் இப்போ நினைக்கிற மாதிரிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 30 வயசு பெண் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் அவங்க 150 வயதிலே இருப்பாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது 5000 வருடத்திற்கு முன்பு. இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே தான் நான் சொன்னது நடந்தது. அதனால தான் நீங்கள் சொல்லுவாங்க பைபிளில் வந்து அந்த கடைசி நேரம் எப்படி இருக்குன்னா, தாத்தா பாட்டியாகவே பிறப்பாங்க, வயதான தோற்றத்திலே பிறப்பாங்க அப்படின்ட்டு. நம்ம அது இனிமேல் எப்பயாவது நடக்கும் போல இருக்குதுன்னு நினைப்போம். எப்போவாது இல்லை, இப்போ தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அப்போ இருந்தது நமக்கு தெரியாது இல்லை. ஏன்னா அப்போ 150 வயதில் அவங்க 30 வயது இளைஞன் அல்லது இளமையான ஒரு பெண் மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ வயதான தோற்றத்தில் தான் நம்ம சின்ன வயதிலே இருந்திருக்கிறோம் அப்போதைக்கு கம்பேர் பண்ணும்பொழுது. ஸோ அப்போ எப்படி ஆனந்தமாக இருந்தாங்க கணவன் இறக்கும்போது? வயசானது அப்படிங்கிறதுனால கிடையாது. சின்ன வயசுலேயே ஒரு வேளை அப்படி யாரும் இறக்க மாட்டாங்க அங்கே. ஒரு வேளை இறந்தாலும் அவங்க ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அப்படி ஆனந்தமாக இருக்கிறதுனால தான் அது பேரே சொர்க்கம். எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்னா, அங்கே கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், எல்லாமே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே அங்கேயும் இருக்கும். ஆனால் அவங்க என்னுடையவர்கள்னு ஒரு பற்று இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கே இருக்காது. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, இப்போ காலேஜில் ஹாஸ்டலில் தங்குறோன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்போம் இல்லையா, ரொம்ப ஜாலியாக இருப்போம். அப்புறம் காலேஜ் முடிஞ்ச உடனே உட்காந்துட்டு ஐயோ ஃப்ரெண்ட்ஸு போகிறானேன்னு அழுதுட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அதுவுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அழமாட்டாங்க, பட் ஸ்லைட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா. ஆனால் அங்கே அப்படி கூட ஒன்றும் கிடையாது. என்ன ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, அவ்வளோதான். யார் அழுதுட்டு இருக்கிறா இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள உறவு, அம்மா குழந்தைக்கு உள்ள உறவு இதுவுமே இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்குமே தவிர பற்று இருக்காது. அதனால் ஆனந்தமாக இருப்பாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, ஏன் இப்போ அது சாத்தியம் இல்லை அப்படின்னா, நீங்கள் அதாவது நண்பர்களோட தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் ஹாஸ்டலில் இல்லையா? அந்த அளவுக்குலாம் நம்ம அப்பா அம்மா கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். அப்படி கூடவே இருந்தோம் இல்லையா? காலேஜிலையும் அவங்க கூட தான் இருப்போம், ரூம்லேயும் அவங்க கூடயே தான் இருப்போம். ஆனாலும் ஒரு செகண்டு கூட இவன் என்னுடையவன்ற எண்ணம் நீங்கள் உருவாக்குறதே கிடையாது. ஆனால் இங்கே உருவாக்கிடுறீங்க, அதுதான் பிரச்சனை. அப்பா அம்மாவை கூட விட்டுருங்க, அந்த லவ் பண்ணுறாங்க இல்லையா, கொஞ்ச நேரம் தான், ஒரு 2-3 நாள் லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு வேறு யார் கூட பேசினா அப்படி ஒரு கோபம். அந்த 2-3 நாள் என்னுடையவன்றது மைண்டு அப்படி உள்ளே போயிடுது. அதுதான் வலியை கொடுக்குது. அந்த என்னுடையவன்ற அந்த எண்ணத்தை உருவாக்குறீங்களா, அதுதான் பற்று. அப்படி அங்கே அந்த எண்ணத்தை உருவாக்க மாட்டாங்க யார் மேலேயுமே. அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, அவங்க தங்களை எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, எப்படி நம்ம ஹாஸ்டலுக்கு போகிறோம், கொஞ்ச நேரம் படிக்க போகிறோம், அப்புறம் வந்துட போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே ஆழ் மனசில் ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அதனால தான் அவங்கள பிடிச்சி வச்சுக்கணுன்ற எண்ணம் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு சொர்க்கத்தில் எப்படி இருக்கும்னா, நம்ம கொஞ்ச நேரம் இங்கே இருக்கிறோம், இவங்க கூட இருக்க போகிறோம், அப்புறம் இங்கேருந்து போய் வேறு உடம்பு எடுக்க போகிறோம், அப்படி எண்ணம் இருக்கும். எல்லையற்ற மனநிலை. எப்படி அது சாத்தியமாச்சு? வேறு உடம்பை எடுக்கிறது தான் நான், நான் எடுத்த உடம்பு நான் கிடையாது. அப்போ அந்த உடம்பை எடுத்தது எது? உயிர். அந்த உயிர் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால்தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதை தான் ஆத்மான்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. அந்த ஆத்மா தான் நான் அப்படின்ற உணர்வுலேயே தான் இருப்பாங்க. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போ ஆத்மா எப்போவுமே இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக பகவத்கீதையுடைய சாரமே அதுதானே. நீயும் நானும் எப்பவும் இருக்கிறோம் அர்ஜுனான்னு கிருஷ்ணர் சொல்லுவார். ஆத்மாவை பற்றிய ஞானம் தான் அந்த கீதா ஞானமே. அந்த உணர்வுலேயே தான் அங்கே இருப்பாங்க இயல்பாகவே. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லாத்தையும் பண்ணுது. இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் இந்த உடம்புல பண்ண போகுது, இதை விட்டால் வேறு ஒரு உடம்புல பண்ண போகுது அப்படின்ற உணர்வு இருக்கும். அதனால் அந்த உடம்பு மேலேயே பற்று இருக்காது. எப்படி அவங்க உடம்பு மேலே அவங்களுக்கு பற்று இருக்காது, அப்புறம் எப்படி மற்றவங்க உடம்பு மேலே பற்று இருக்கும்? இயல்பாகவே இது நடக்கும் 2500 வருடத்துக்கு.
அதனால் சதா ஆனந்தமாக இருப்பாங்க. அது சொர்க்கம் சுகம் நிறைந்த உலகம். பட் அது இல்லாமல் அவங்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்குது. அப்படி இல்லைன்னா சுகம் நிரம்பிய உலகமாகவே இருந்தாலும் என்னதுன்ற உணர்வு வந்துருச்சுன்னா பிரச்சனை வந்துடும். அங்கே அந்த உணர்வே வராது இல்லையா? இவன் என்னோடய ஃப்ரெண்டு ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறோம், அது மாதிரி இது என்னோடய மனைவி ஒரே வீட்டில் தங்கியிருக்கிறோம், அவ்வளோதான். அந்த ஃப்ரெண்டு எப்படி ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குதோ அன்பாகவும் இருக்கும், ஆனாலும் விலகிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அதே தான் கணவன் மனைவிக்கு இடையிலையும் இருக்கும், அப்பா அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இடையிலையும் இருக்கும், பேர குழந்தைக்கு இடையிலையும் இருக்கும். ஸோ அதனால் அந்த பற்று இருக்காது. ஒரு ஜாலி, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கும்போது ஒரு ஜாலி இருக்குது பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஜாலி தான் இருக்கும் இயல்பாகவே. அப்போ எப்படி இருக்கும் உலகம் யோசிச்சு பாருங்கள். அப்படி இருந்தவர்களைத்தான் நாம் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றோம். அதனால தான் கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்தவங்க இப்போ எங்கே போயிட்டாங்க? இந்துக்கள் வழிபடக்கூடிய அந்த தேவதைகள் 5000 வருட காலச்சக்கரம் இது அப்படின்னா 5000 வருடத்தின் இறுதியில் வந்து இறைவன் சொல்கிறார், வெளிப்படுத்துகிறார் இந்த ரகசியத்தை. அந்த இறைவனை தான் அல்லான்னு முஸ்லிம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சிவபெருமானு இந்துக்களும் சொல்கிறோம். இந்து மதத்தில் இத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் சிவனுக்கு மட்டும்தான் மனித உடல் கொடுக்கல. ஏன்னா சிவன் ஒருபோதும் தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறந்து தனக்கென்று சொந்த உடலை எடுக்கலை. உடலே இல்லாதனால தான் அவருக்கு உடலை கொடுக்கல. ஆனாலும் இந்த ஞானத்தை சொல்லணும்னா ஒரு உடம்பு வேணும் இல்லையா? அதனால் டைரெக்டாக ஒரு வயோதிகர் உடலை பிரவேசமாகி சொல்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். அதாவது கடவுளுடைய நேரடி குழந்தை, பிரம்மா மூலமாக பிறந்திருக்கிறோம். அதாவது பிரம்மா வாய் வழியாக ஞானத்தை கேட்டு பிறந்திருக்கிறோம். ஸோ அந்த பிரம்மா குமார் குமாரிகளாகிய நமக்குத்தான் இந்த ஞானத்தை கடவுள் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வு இருந்ததுனால, உடல்ன்ற உணர்வே இல்லாததுனால, உடல் இருக்கும் ஆனால் உடல் நானுன்ற உணர்வு இல்லாதனால காமம் இருக்காது. உடல் நினச்சா தானே காமம் வரும், நானும் நினச்சா தானே பெண்ணை பார்த்தா அந்த ஈர்ப்பு வர்றதுக்கு, அது இருக்காது. கோபம் இருக்காது, பற்று இருக்காது, பேராசை இருக்காது, அகங்காரம் இருக்காது. எங்கே பார்த்தாலும் அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை, இந்த மாதிரி குணம் தான் அவங்க பார்வையில், வார்த்தையில், எண்ணத்தில் இருக்கும். ஸோ அப்போ எப்படி குழந்தை பிறக்கும் காமம் இல்லாமல் அப்படின்னு தோணும் இல்லையா? கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னு கூட தெரியாது. குழந்தை விட பரிசுத்தமாக இருப்பாங்க. அதனால தான் பைபிளில் கூட குழந்தைகள் மாதிரி பரிசுத்தமாகாமல் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு இயேசு சொல்லியிருப்பார். அப்போ யோசிச்சு பாருங்கள், மனைவி மேலேயே கொஞ்சம் கூட ஈர்ப்பு இல்லைன்னும் பொழுது அந்த ஈர்ப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்கள் மனைவி இன்னொருத்தன் தப்பாக பார்க்குறானான்னு உங்களுக்கு வலிக்கும். அதுதான் இன்றைக்கி பிரச்சனை உலகம் ஃபுல்லாக. கள்ள தொடர்பு, அதனால் கொலை, தற்கொலை, இது எதுவுமே அங்கே இருக்காது. ஏன்னா எனக்குள்ளேயே காமம் இல்லை, இருந்தால் தானே இது மற்றவங்களுக்கு இருக்கும்னு தோன்றதுக்கு. இன்றைக்கி இருக்குது, அதனால் மற்றவன் பார்க்கும்போது என் மனைவியை பார்த்தா எனக்கு காமம் வருதுன்னா மற்றவன் பார்த்தாலும் இப்படி தானே வரும்.
அதாவது மனைவி ஆன பிறகு வேணால் கொஞ்சம் குறையும், ஆனால் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்துச்சுல்ல, இருந்ததுனால தானே அவளை நான் செலக்டே பண்ணேன். அப்போ இதே மாதிரி தானே மற்றவன் பார்ப்பான். அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. காமத்தினால தான் பல பிரச்சனைகள். அதை முதல்ல விட்டுடு. அதுக்கு காரணம் ஏன்னா இந்த காமம் உடல் நானுன்ற உணர்வை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உடல் உணர்வால் தான் காமம் வருது, காமத்தினால இன்னும் உடல் உணர்வு அதிகமாகும். அதனால்தான் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தையாகிய சிவ பரமாத்மாவை நினைவு செய்கின்றார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சிவனை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த காரியம் செஞ்சாலும் நினைக்கிறது தான். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு யோகாசனம் தியானம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இது சகஜ யோகம். கை காரியம் செய்யும், இறைவன் மனம் இறைவனை நினைக்கும். சகல உறவுகளிலும் அப்பாவும் அவரே, அம்மாவும் அவரே, குழந்தை, நண்பன் அனைத்தும் அவரே. ஏன்னா இப்போ ஆத்மா பலகீனமாக இருக்கனால எதை பார்த்தாலும் பற்று வந்துடுது. ஸோ அந்த பற்றுலேருந்து விடுவிக்கிறதுக்கான யுக்தி தான் என் ஒருவனோடு மட்டும் அனைத்து உறவையும் வையின்றார். இதுதான் பைபிளில் இருக்கும். என்னை தவிர, அதாவது கடவுளை தவிர எவன் ஒருவன் தன் தாயையோ தந்தையோ குழந்தையோ கணவனையோ மனைவியோ உடன் பிறந்தவர்களையோ அல்லது சொத்து போன்ற விஷயங்களையோ நேசிக்கிறானோ அவன் சொர்க்கத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு இயேசு சொல்லியிருப்பார். சரி, சொர்க்கத்தில் ஏன் ஆடுறாங்க? சரி, வருத்தப்பட மாட்டாங்க, ஏன் ஆடுறாங்க அப்படின்னா, ஒரு செலிப்ரேஷன் எப்போ பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் தானே பண்ணுவாங்க. ஒரு ஆத்மாவுக்கு பழைய உடம்பு போய் புது உடம்பு கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இறக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு இடத்துல பிறக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல அது பிறந்துடுச்சின்னு இங்கே கொண்டாடுறாங்க. எவ்வளோ சூப்பரான விஷயம் இல்லையா? ஆனால் கலியுகத்தை பொறுத்தவரை இறக்கிறத விட பிறக்கிறது தான் துக்கம் இல்லையா? ஐயோ இங்கே கஷ்டப்படுறதுக்கு மறுபடியும் வந்துடுச்சே அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் மீண்டும் இங்கே பிறக்கக்கூடாது. அப்படி பிறக்காமல் நம்மளை காப்பாற்றி அழைச்சிட்டு போய் சொர்க்கத்துக்கு, ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதே பூமி சொர்க்கமாக போகுது. அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தான் சொர்க்கத்தில் எப்படி ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்களோ அதே மாதிரி இப்பயும் ஆத்ம உணர்வில் இருங்க. அந்த சக்தி வருவதற்கு என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கன்னு சிவபெருமான் சொல்கிறார். ஸோ அவரை நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கூடவே இறைவன் கொடுக்கிற ஞானத்தை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியை சதா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை சிந்தனை பண்ண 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 ஆனந்தம் வரும். அந்த சொர்க்கத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு ஞாபகப்படுத்தப்படுத்த சொர்க்கத்திலே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு உணர்வு வர ஆரம்பிச்சிடும். அதே நினைக்கவும் செய்யணும். ஏன்னா ஒரு உறவு இல்லை, ஒட்டுமொத்த உலகமும் அழிய போகுது. அதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்றா நாம் இழப்போம். அதற்கு நாம் தயாராக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும்.
ஆட தேவையில்லை, மனம் ஆனந்தமாக இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். மற்றபடி வந்து ஆடுறது வந்து ஒரு கோப்பிங் மெக்கானிசம்ன்றாங்க. சரி, ஓகே. ஆட முடியாத நிலை வந்துட்டா, வயதான நிலை, வயதாகிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைலாம் வருது. அதே மாதிரி ரோபோ சங்கர் அவர்கள் இதுக்கு 2 வருஷம் முன்னாடி சீரியஸாக இருக்கும்பொழுது வந்து இந்த காமெடி ஷோலாம் பார்ப்பேன் நான் அப்படின்னு சொன்னார். சரி, காமெடி ஷோலாம் பார்க்க முடியாத நிலை வந்தால், ஏன்னா கடைசி நேரத்தில் உலக அழிவுக்கு முன்னாடி கரண்ட்லாம் கட் ஆகிடும், இன்டர்நெட் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க? அது எவ்வளோ பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி துக்கத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பிடிச்சா, இந்த மாதிரி விஷயமே இல்லாத போது என்ன பண்ணுவீங்க? அதான் தண்டனை. அதுக்கு தான் இப்போ தயார்படுத்துகிறார். எதுவும் இல்லாமல் நீ ஆனந்தமாக இருக்க முடியும். ஏன்னா ஆத்மாவின் சுய ரூபமே ஆனந்த ஸ்வரூபம்ன்றது. அதுக்கு வெளி உலகத்து விஷயத்தை சார்ந்து உன்னுடைய ஆனந்தத்தை அமைச்சிக்காத. ஆத்மான்ற உணர்விலிருந்து இறைவனை நினைக்க நினைக்க ஆத்ம உணர்வு அதிகரிக்க அதிகரிக்க உள்ளிருந்து ஆனந்தம் வருவதை நீங்கள் பார்ப்பீங்க. உலகம் அழியும் போது எல்லாம் கதறுவாங்க, ஆனால் நீங்கள் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருப்பீங்க. அந்த நேரத்தில் தான் பிரம்மகுமாரிகள் மற்றவர்களுக்கு அவங்கவுங்க மதத்தை சார்ந்தவர்கள் யாரை கடவுள்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ரூபம் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு அப்போ தானே திருப்தி ஆகும். ஸோ தெரிஞ்சு அப்போ சொல்லுவோம், இறைவன் வந்து மேலே இருக்கார் நட்சத்திரம் மாதிரி, அவரை நினைவு பண்ணுங்கன்ட்டு. அப்போ எல்லோரும் நினைப்பாங்க, நினச்சாதான் மேலே போக முடியும். ஸோ உலகம் கண்டிப்பாக அழியவே போகுது. அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக்கணும். ஒன்றுமே இல்லை, இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் எந்த காரியம் செஞ்சாலும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.